வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு நம்ம வந்து கிரெடிட் கார்டை பயன்படுத்துறோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த கிரெடிட் கார்டில் பொருள் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து உரிமையோடு சொல்றோம். கிரெடிட் கார்டை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்டு வந்து கொடுக்கறதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு சார்?
கிரெடிட் கார்டை வந்து ஃபர்ஸ்ட் உங்களோட பேர்ல உங்க பேன் கார்டை வச்சு தான் நீங்க வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய கார்டை நீங்க வேற யாருக்கும் தரவே கூடாது. இப்போ அப்பா அம்மாவுக்கு ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா அது வே வேற ஸ்டோரி. அது friends and other family members. இப்போ அந்த மாதிரி தந்தோம்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, அவங்க என்னென்ன ஸ்பெண்ட் பண்றாங்களோ அது எல்லாமே உங்களுடைய பேன்ல அக்கௌண்ட் ஆகும். இப்போவும் நீங்க இன்கம் டேக்ஸ் சைட்ல லாகின் பண்ணி ஏஐஎஸ்ன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட். அந்த இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர்ல என்னென்ன கார்டு நீங்க வாங்கியிருக்கீங்களோ அந்த கார்டுக்கு மொத்தமா எவ்வளோ பேமெண்ட் ஆயிருக்கோ அது எல்லாமே அதுல காமிக்கும். It's been tracked. So உங்க வருமானம் இப்போ நாலு லட்சம் வருஷத்துக்கு, ஆனா கிரெடிட் கார்டில் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தந்து ஒரு பதினஞ்சு லட்சமோ இல்லை ஒரு இருபது லட்சமோ நீங்க ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்க பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னதான் உங்க ஃப்ரெண்ட்ஸே பேமெண்ட் பண்ணியிருந்தாலும் it will be considered only as your payment.
Sir, இப்போ அதிகமாக நம்ம ஸ்வைப் பண்ணும்போது அதிகமாக வந்து பணம் வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிரெடிட் பாயிண்ட்ஸ் கிடைக்குது இல்லையா? அப்போ அந்த கிரெடிட் பாயிண்ட்ஸை வச்சு நான் வேற ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் நம்ம கொடுக்கும்போது அவங்க வந்து அதை ஸ்வைப் பண்ணிக்கிறாங்க, நமக்கு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகுது, அதை வச்சு நம்ம வேற ஏதாவது சின்ன சின்ன பர்ச்சேஸ் வந்து வாங்கிக்கலாம்.
இதை வந்து பென்னி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ்னு சொல்லுவோம். என்னன்னா இப்போ கிரெடிட் கார்டில் நீங்கள் நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் வரும், இல்லாட்டி ஒரு point maximum. So based on the card. இப்போ அந்த பாயிண்ட்டுக்காக நாளைக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து என்னப்பா உன் சம்பளம் நாலு லட்சம் தான், உனக்கு வேற எந்த சொத்தும் கிடையாது, உனக்கு வேற எந்த வருமானமும் கிடையாது, ஆனால் உன் கிரெடிட் கார்டுக்கு மட்டும் பதினஞ்சு லட்சம் எப்படி பே பண்ணன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதனால உண்டாகிற மன உளைச்சல், அலைச்சல், இது எல்லாமே it's not worth the points that you are saving.
Sir, இப்போ கிஃப்ட் டேக்ஸும் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு நீங்கள் பேசும்போது சொன்னீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க, நான் வந்து ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த பர்டிகுலர் பேங்க்குடைய கிரெடிட் கார்டு உங்கள்கிட்ட இருக்கு. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி இந்த பொருள் வாங்கணும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிருங்க, நான் உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அந்த பொருளுடைய மதிப்பு ஒரு லட்ச ரூபாயா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து கிரெடிட் கார்டை பயன்படுத்தி வாங்கிட்டீங்க. நான் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுடைய கிரெடிட் கார்டுக்கு வந்து அந்த ஒரு லட்ச ரூபாயை நான் அனுப்புகிறேன். இப்போ இந்த சினாரியோவில் வந்து டாக்ஸ் உங்களுக்கு வருமா?
தாராளமாக வரும். ஏன்னா இப்போ உங்களுடைய ஃப்ரெண்டே இல்லை யாருக்கு நீங்கள் தந்தீங்களோ டைரக்டா அவங்க அக்கௌண்ட்லேருந்து அவங்க உங்க கிரெடிட் கார்டுக்கு பேமெண்ட் பண்ணிலாலுமே இன்கம் டேக்ஸ்லேருந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, அவன் எதுக்கு உன் ஸ்பெண்டிங்க்கு காசு காட்டுறான், அந்த காசை நான் வாங்கி கிரெடிட் கார்டுக்கு கட்டினாலும் it will be considered as a gift. அவரே ஸ்ட்ரைட்டாகவே கிரெடிட் கார்டுக்கு பே பண்ணினாலும் it will be still be considered as a gift. நாளைக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நீங்க தான் பதில் சொல்ல வேண்டி வருமே ஒழிய, என்னதான் நீங்க ப்ரூஃப் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணினாலும் the process is the punishment. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி அதுக்கப்புறம் வர்றது பனிஷ்மெண்ட் கிடையாது. இந்த என்டையர் ப்ராசஸே உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தான். So better avoid it.
Sir, இப்போ ஒரு அப்பா அம்மாவுக்கு நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறோம், இல்லை வந்து சிஸ்டருக்கு வந்து ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து டாக்ஸ் அப்படின்றது பிடிப்பாங்களா?
இல்லை, any transactions between blood relations, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, தென் அதுக்கப்புறம் ஒய்ஃபு, பசங்க, இவங்களுக்குள்ளார எந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன் எத்தனை கோடியில நடந்தாலும் it will not be considered as a gift at all.
இப்போ கவர்மெண்ட்டுக்கு எப்படி தெரியும் அவங்க வந்து என்னுடைய பிளட் ரிலேட்டிவ், அவங்க வந்து என்னுடைய சிஸ்டர் இல்லை பிரதர் அப்படின்றது எப்படி தெரியும்?
இப்போ லேட்டஸ்டா உங்க ஆதார் கார்டு இருக்கு இல்லையா, அதுல எல்லாமே மேப் ஆயிருக்கு. சோ அண்ட் சோ இன்னார் வந்து
இப்போ என்னுடைய ஃபேமிலியில் என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய குழந்தைகள், என்னுடைய அப்பா அம்மா மேப் பண்ணிட முடியும்.
ஆமா ஆமா
என்னுடைய பிரதர் சிஸ்டர்லாம் எப்படி மேப் பண்ணுவாங்க?
பிரதர்ஸ் ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இன்கேஸ் என்கொயரி மாதிரி வ- வந்ததுன்னா இன்னார் என் பிரதர் அப்படின்னு சொன்னா, தென் அதுக்கப்புறம் அப்பாவுக்கு, ஸோ ஒரே அப்பாவுக்கு ரெண்டு பேரும் அஹ், மகன்களா இருக்கீங்களா இல்ல மகள்களா இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் it will be decided. Father mother son, அதுக்கப்புறம் ஸ்பைஸ் ஸ்பௌஸு, டாட்டரு, இதெல்லாம் அவங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல பார்த்தாலே உங்க நாமினி அந்த பேர் இருக்கும். ஸோ மைனர் அக்கௌண்ட்ல இது எல்லாத்துலயுமே இருக்கும். ஒரு கேஒய்சி ப்ராசஸ்ன்னு ஒன்று பண்ணாங்கன்னா, இப்போ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றீங்க பசங்களுக்கு, அப்பா பேர் கேட்பாங்க. தென் அப்பாவோட பேன் கார்டு தெரியும், தென் ஆதார் கார்டு. ஸோ இந்த மாதிரி there are lot of ways to find it out.
Sir, இப்போ ரெண்டு விதமான நம்ம ஸ்பெண்டிங் ஒன்று இருக்குது. இப்போ ஒன்று பர்சனலாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது, இன்னொன்று வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பர்பஸஸ்க்காக கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸும் இருக்குது. இப்போ இந்த சூழலில் வந்து என்னுடைய ஸ்பெண்டிங் அப்படின்றது பர்சனல் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி இருக்கணுமா, இல்லை வந்து பிஸ்னஸ் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி இருக்கணுமா?
Business spending and personal spending இது ரெண்டுமே நாம தனியாக தான் வைக்கணும். There is a reason why it is called business, why it is called personal.
Personal, okay.
ஒரு வியாபாரத்துக்காக ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு அந்தந்த பேங்க்ல இருந்து தனியா ஒரு கார்டு வாங்கிக்கோங்க. இல்லாட்டி பேங்க்ல பேசி உங்க ஸ்டாக் வச்சோ இல்லை உங்க டிரான்சாக்ஷன்ஸை வச்சோ இல்லை ஒரு ஓடி மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லாட்டி யார்கிட்டயாவது ஒரு ஃபண்டிங் மாதிரி அப்பா அம்மாட்டையோ இல்லை யாருக்கிட்டயோ அஃபிஷியலா இந்த இந்த பிஸ்னஸுக்கு இன்னார்ட்டேருந்து கடன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி அதுக்கப்புறம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு டிரான்சாக்ஷன்ஸும் it will be Treated as separate. நீங்கள் பர்சனல் கார்டை யூஸ் பண்ணி பிஸ்னஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் கார்டை வாங்கி பர்சனலுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எதுவுமே வச்சுக்கூடாது.
சார், இப்போ பொதுவாக வந்து ஸ்பெண்டிங்கை வந்து ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலிஸுடைய நீடுக்காக யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க அனுப்புகிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே பணம் அனுப்புறேன்னா அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். ப்ராப்பராக என்ன பர்பஸஸ்க்காக அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்றதுக்கான ப்ராப்பரான ஒரு ரெக்கார்டு இருக்கணும். இல்லை வந்து நீங்கள் வேற எங்கேயாவது ஒரு அக்ரிமெண்ட்டா நீங்க வந்து அனுப்புறீங்க அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட்டுடைய எல்லா டீட்டெயில்ஸும் வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்களே, ஏன், என்ன காரணம்?
இப்போ இன்கேஸ் இப்போ அடுத்த நாளோ இல்லை அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா, ஏன் உன் ஃப்ரெண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அனுப்புனேன், ஏன் உன் ஃப்ரெண்டுக்கு நாற்பதாயிரம் ரூபா அனுப்புனேன் அப்படின்னு கேட்டால் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும், சொல்ல முடியும். இதே ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஒரு என்கொயரி மாதிரி வந்ததுன்னா இன்கம் டேக்ஸில், அப்போ எங்கேருந்து போய் தேடுவீங்க? ஸோ அதுக்கு தான் ஒரு ரெக்கார்டு மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றது. அந்த ரெக்கார்டு வந்து எங்கே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அனுப்புறீங்க, எதுக்காக அனுப்புறீங்க? நீங்கள் பேங்க்லேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே அதில் ஒரு கமெண்ட்ஸ் இருக்கும். கமெண்ட்லேயே நீங்கள் போட்டுட்டீங்கன்னா, இந்த விஷயத்துக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், transferring for this so and so card இல்லாட்டி லோனு, இந்த மாதிரி அதுலேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே போட்டுட்டீங்கன்னா நாளைக்கு எதையுமே நீங்கள் ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்காது. ஒன்ஸ் அந்த டிரான்சாக்ஷன் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சுனாலே ஃப்ரம் the bank side அதை யாராலையுமே அழிக்க முடியாது.
கிரெடிட் கார்டால வேற என்னென்ன ஃபினான்ஷியலான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
கிரெடிட் கார்டால் வர ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸ், நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை வேறு ஏதாவது ஃபேமிலி மெம்பரோ உங்கள் கார்டு யூஸ் பண்ணிட்டு நான் யூஸே பண்ணலன்னு சொல்லலாம், நம்பர் ஒன். ரெண்டாவது, இது இன்கேஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்க பணத்தை கட்டுறதுக்கு நேரமாச்சு, அதாவது ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுடைய பேன் நம்பருக்கு அகேன்ஸ்டாக தான் அந்த கார்டு இருக்கு. பேமெண்ட் கரெக்டான நேரத்துக்கு போகலை அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஸ்கோர் தான் அஃபெக்ட் ஆகுமே தவிர உங்க ஃப்ரெண்டோட ஸ்கோரோ இல்லை உங்க அதர் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஸ்கோரோ அஃபெக்ட் ஆகாது. ஸோ இது ரெண்டாவது ப்ராப்ளம். மூணாவது பெரிய ப்ராப்ளம், இந்த பேமெண்ட்ஸு இந்த ஸ்பெண்டிங் எல்லாமே it will be tracked under your PAN. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இன்கம் டேக்ஸ் சைட்டில் உங்கள் லாகினை வச்சு உங்கள் பேன் கார்டை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கனாலே அதில் கிளியராக போட்டிருப்பாங்க ஃபைனான்ஷியலாக கிரெடிட் கார்டு பேமெண்ட்ஸு நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. பேன் கார்டில் மேப் ஆயிருக்க எல்லா கிரெடிட் கார்டுக்கும் சேர்த்து ஒன் சிங்கிள் இடம் அது. நீங்கள் கிரெடிட் கார்டுக்காக எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத அதில் காமிக்கும். உங்கள் வருமானத்துக்கு மேலே அந்த பணம் இருந்தால் then you have to face the consequences. அன்னைக்கு வந்து நமக்காக யாரும் அந்த ஸ்பெண்ட் பண்ண ஃப்ரெண்டோ இல்லை நம்ம கார்டு யூஸ் பண்ணிக்கிட்ட ஃப்ரெண்டோ யாருமே நமக்காக வந்து நிற்க மாட்டாங்க.
சார், இப்போ கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நம்ம பொருட்கள் வாங்குறது எல்லாமே ஆன்லைனில் தான் நம்ம வாங்குறோம், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வருது, எனக்கு இந்த பேங்க்கோட கிரெடிட் கார்டு வேணும் அப்படின்னா நம்ம வந்து மொத்த டீட்டெயில்ஸும் அவங்க அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம். அவங்க வந்து அவங்களுடைய அந்த இதில் வந்து அட்ரஸில் ஃபில் பண்ணி வச்சிடுறாங்க. ஜஸ்ட் நம்ம அந்த சிவிவி கோட் மட்டும் தான் கொடுக்கணும், அந்த நம்பர் மட்டும் தான் நம்ம கொடுக்கணும்.
ஆமாம்
அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி வந்து நம்ம என்டர் பண்ணி அந்த பொருளை நம்ம வாங்கிடுறோம். ஓகே, இது ஒன் டைம் நடக்கிறதா இல்லை. இப்போ அவங்க வந்து பர்டிகுலராக அவங்களுடைய இதில் வந்து சேவ் பண்ணி அட்ரஸில் சேவ் பண்ணி வச்சுட்டாங்க, டிரான்சாக்ஷனில் சேவ் பண்ணி வச்சுட்டாங்க ஒன்ஸ் அப்படின்னா நெக்ஸ்ட் டைமும் அவங்க வந்து அதை ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது.
ஆமாம்
இல்லை நம்ம ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்ல வந்து யாராவது ஒருத்தர் வந்து கேட்டிருப்பாரு, அந்த பர்டிகுலர் கார்டு இருந்தால் யாராவது சொல்லுங்க அப்படின்னு. இப்போ அவருடைய டீட்டெயில்ஸ் நம்ம வாங்கி இந்த மாதிரி நம்ம டிரான்சாக்ஷன் லிஸ்ட்ல வச்சிருப்போம். ஸோ அது எந்த அளவுக்கு ஆபத்து, இல்லை அதை வந்து ஒன்ஸ் நம்ம யாருக்காவது கொடுக்குறோம்னா கூட நெக்ஸ்ட் டைம் வந்து அதை எப்படி அவாய்ட் பண்றது, இல்லை கொடுக்கும் போதே வந்து இது ஒன் டைம் தான், நீங்க நீங்க இதெல்லாம் சேவ் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்டோட நம்ம சொல்லணுமா?
Don't even do it once, learn to say no. இதுதான் சொல்ல வர்றது. இன்னைக்கு நீங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தை நோங்கிறது அது உங்க வாழ்க்கை பூரா அது உங்களுக்கு காப்பாற்ற போகுது. நீங்க மற்றவங்களுக்கு நல்லவங்களா இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகே, இன்னைக்கு ஒரு தான தர்மம் எல்லாத்தையும் பண்ணிடலாம், இது ஸ்பெண்ட் பண்ணிடலாம், ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணிடலாம். நாளைக்கு இந்த legal system will be believing only the bank statement. Bank ஸ்டேட்மெண்ட்ல என்ன இருக்கு, கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்ல என்ன வந்திருக்கு, இதெல்லாம் தான் லீகல் சிஸ்டமோ இல்லை இன்கம் டேக்ஸ் சிஸ்டமோ நாளைக்கு பார்க்குமே தவிர it doesn't look beyond that. நம்பர்ஸ்க்கு sentiment கிடையாது, பேலன்ஸ் ஷீட்டுக்கு சென்டிமெண்ட் கிடையாது, கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு சென்டிமெண்ட் கிடையாது.
ஆனால் இப்போ ஆஃபீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன உதவியை கூட அவர் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
நினைச்சிட்டு போட்டோம், யார வேணா என்ன வேணா நினைச்சிட்டு போட்டோங்கிறேன் நான். லேர்ன் டு சே நோ. ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நாளைக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சோ என்ன ப்ராப்ளம் வருங்கிறத பார்த்துட்டு அதுக்கு இன்னைக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ உங்களுடைய லைஃப்ல வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு லேர்ன் பண்ண விஷயம்னா என்ன?
கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி லேர்ன் பண்ண விஷயம், கிரெடிட் கார்டு வச்சுக்கூடாதுன்னு நம்பர் ஒன். ரெண்டாவது, நான் அது வரைக்கும் யாருக்குமே தந்ததில்லை, யார்கிட்டருந்தும் கேட்டதும் இல்லை. அந்த மாதிரி கார்டை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் அந்த மாதிரி வேணானே சொல்லிடுறது, நோ தரமாட்டேன், நாளைக்கு எல்லாமே இது எனக்கு தான் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் வேணானே சொல்லிடுவேன். ரெண்டாவது, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு there is something called as a supplementary card. என்னோட என்னோட மெயின் இன்கம்ல ஃபேமிலி மெம்பர்ஸோட நேம்லேயே, இப்போ ஒய்ஃபுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி பசங்களுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் வாங்கணும்னா அந்த பேங்க்லேயே உங்களுக்கு சப்ளிமெண்ட்ரி கார்டுன்னு ஒன்று தருவாங்க. உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வரும்பொழுது நீங்க எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, உங்க சப்ளிமெண்ட்ரி கார்டில் எவ்வளோ ஸ்பெண்ட் ஆயிருக்கு அப்படின்றதுல அதுலேயே உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்துடும். You can buy supplementary card for your friend.
இப்போ ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேருக்கும் சேர்த்து ஒரு கிரெடிட் கார்டு தான் வச்சுக்கணுமா? இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு மூணு கிரெடிட் கார்டு வச்சிருக்காங்க. எப்படி வச்சுக்கணும்?
பதினெட்டு வயசுக்கு மேலே உங்க பேர்ல you can buy credit cards. அது நீங்க ஒரு கார்டு வச்சிருந்தாலும் சரி, இல்லை நாற்பது கார்டு வச்சிருந்தாலும் சரி, it doesn't matter. It's okay. நீங்க வாங்குற காசை வந்து கரெக்டாக கட்டுறீங்களா, இதுதான் மேட்டர். ஸோ எத்தனை கார்டு வேணா வச்சிருக்கலாம். பட் நாங்கள் அட்வைஸ் பண்றது என்னன்னா, கார்டு வச்சுக்க வேண்டாம். அப்படியே ஒரு எமர்ஜென்சிக்கு, நாளைக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு தேவை அப்படின்னு சொன்னால் ஒரு கார்டு ஒன்று வச்சுக்கிறது நல்லது. பட் அந்த கார்டே இப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யார் யார் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சப்ளிமெண்ட்ரி கார்டு மாதிரி வாங்கி தந்துட்டீங்கன்னா, ஸோ உங்களோட அக்கௌண்ட்ல தான் மேப் ஆயிருக்கும், உங்கள் லிமிட்டு தான் அதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஃபேமிலி ஃப்ளோட்டர் மாதிரி இது ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் கார்டுன்னு வச்சுக்கலாம். உங்க உங்களுடைய கார்டுக்கு இப்போ ஃபோர் லேக்ஸ் லிமிட்டா, உங்க எல்லா சப்ளிமெண்ட்ரி கார்டுக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து சேம் ஃபோர் லேக்ஸ் தான். அந்த எல்லா கார்டும் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணாலும் அந்த நாலு லட்சத்துக்கு மேலே உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் கிரெடிட் கார்டு வந்து நிறைய நேரங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. பட் அதையே நாம் கரெக்டாக யூஸ் பண்ணால் கிரெடிட் கார்டு வந்து அது வந்து மொத்தமாகவே ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு ஒதுக்கிடவே முடியாது. எமர்ஜென்சி காலங்களில் அதுதான் நமக்கு நிறைய டைம் யூஸ் ஆயிருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால் ப்ராப்பராக ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததும் ஃபுல்லாத்தையும் அடைச்சிருங்க. யோசிச்சு ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு கார்டுக்கு மேலே வச்சுக்காதீங்க, வேண்டாம். ஃபேமிலிக்கெல்லாம் வேணும்னா அவங்க அவங்களுக்கு தனியாக சப்ளிமெண்ட்ரி கார்டு மாதிரி வச்சுக்கிட்டு உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் ஸ்பெண்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் யாரு கேட்டாலும் அதர் தேன் your family, வேற யாரு கேட்டாலும் always say no.
Thank you sir.
Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.